அத்தியாயம் இரண்டு. தன்னையே ரசனையுடன் பார்த்து கொண்டு இருந்தவனை அவளின் என்ற கனைப்பு குரல் நினைவுலகத்திற்கு கொண்டு வந்தது. உடனே தனது பார்வையை மாற்றியவன், வாங்க மிஸ் பைரவி உட்காருங்க என்று சொல்ல அவளும் அவனுக்கு முன் இருந்த இருக்கையில் வந்து அமர்ந்தாள். அவன் ஃபைலுக்காக கையினை நீட்ட அவளும் அவன் கையில் கொண்டு வந்திருந்த ஃபைலை கொடுத்தாள். அதை பிரித்து பார்த்தவன் அதிலிருந்த சில சந்தேகங்களை கேட்க எங்கும் எதிலும் பிசிறாமல் அனைத்து கேள்விகளுக்கும் பதில் கொடுத்து விட்டாள். ஓகே மிஸ் பைரவி, அப்புறம் என்று இழுத்தவனை புரியாமல் பார்த்தாள் பைரவி. இங்க பாருங்க பைரவி, எனக்கு சுற்றி வளைச்சு பேச தெரியாது. நான் டைரக்டாக விஷயத்துக்கு வரேன். இந்த வாரம் சண்டே ஃப்ரீயாக இருக்கீங்களா? உங்களுக்கு ஓகேனா இந்த வாரம் ரெண்டு பேரும் வெளியே எங்கேயாவது போகலாமா? சப்போஸ் இந்த வாரம் டைம் இல்லைனாலும் அடுத்த வாரம்னாலும் என்று பேச வந்தவனை கை நீட்டி போதும் என்பது போல் தடுத்தவள், I will resign my job என்று சொல்ல அவளை விழிவிரித்து நோக்கினான் விக்ரம் சக்கரவர்த்தி. இல்லை, நான் உங்களை வந்தே தான் ஆகணும்னுலாம் சொல்லலை, ஜஸ்ட் உங்களுக்கு ஓகேனா என்று சொன்னவனை பார்த்து அருவருப்புடன் முகம் சுளித்தவள், just stop it sir, I have to go என்று விட்டு அங்கிருந்து கிளம்பினாள். அவ்வளவு கோபமாக கிளம்பியவளை ஆச்சரியமாக நோக்கினான் விக்ரம் சக்கரவர்த்தி. அவன் பார்த்து கொண்டிருக்கும் போதே அங்கிருந்து வேகமாக வெளியேறியவள் தனது இருக்கைக்கு வந்து அங்கு இருந்த தனது பொருட்களை எடுத்து வைக்க ஆரம்பித்தாள். ஏய் என்னடியாச்சு, எங்க கிளம்புற என்று அதிர்ச்சியாக கேட்ட ரம்யாவிடம், தலை வலிக்குது, வீட்டுக்கு வா பேசிக்கலாம் என்று மட்டும் சொன்னவள் எதுவும் பேசாமல் கிளம்பிவிட்டாள். அவள் அவ்வாறு கிளம்பியது அனைவருக்குமே குழப்பத்தை ஏற்படுத்தியது. ஒருவேளை எம்டி ஏதாவது தப்பா அவங்க கிட்ட பேசியோ நடந்தோ இருப்பாரோ என்று சலசலக்க ஆரம்பித்தனர். மதியம் மூன்று மணி அளவில் அலுவலகத்தில் ரவுண்ட்ஸ் வந்தவனுக்கு அவர்களின் பார்வையில் இருந்த வித்தியாசம் புரிந்தாலும் இப்ப எதுக்கு இப்படி பார்த்துட்டு இருக்காங்க என்று நினைத்து கொண்டவன் எதுவும் கண்டுகொள்ளவில்லை. அன்றைய நாள் மிகவும் சுறுசுறுப்பாக சென்றது விக்ரம் சக்கரவர்த்திக்கு. அவனின் தொழில் வேகமும் ஆர்வமும் அப்படிப்பட்டது. அவனுடைய புத்தி கூர்மையில் போன வருடமே பெங்களூரு அலுவலகத்தை பல மடங்கு உயர்த்தியிருந்தான். அதுவும் இங்கு அனைவருக்கும் தெரியும். தனது அனைத்து அலுவலக வேலைகளையும் முடித்துவிட்டு இரவு வீட்டிற்கு வர எட்டு முப்பதை தாண்டியிருந்தது. அலுப்புடன் வீட்டிற்குள் நுழைந்தவன் அங்கே தனசேகரனை பார்க்க ஆச்சரியமாகி போனான். வாங்க அங்கிள், என்ன திடீர்னு? அகிலேஷ் எப்படி இருக்கான் என்று கேட்டவனிடம், என்ன விக்ரம் இப்படி பண்ணிட்ட என்று மனத்தாங்களுடன் தனசேகர் கேட்க, புரியல அங்கிள் என்றான் உண்மையில் அவர் என்ன கேட்க வருகிறார் என்று புரியாமல். பைரவி கூட என்ன பிரச்சனை என்று கேட்கவும் சலிப்புடன் தலையாட்டி கொண்டவன், இதுல என்ன இருக்கு அங்கிள், நான் கேட்டேன், அவளுக்கு பிடிக்கலன்னா விட்டுட வேண்டியது தானே, இதை உங்க வரைக்கும் எடுத்துட்டு வரணுமா என்று கோபமாக கேட்க, அவ எதுவும் என்கிட்ட சொல்லல, அவ அம்மா கிட்ட இனிமே நான் வேலைக்கு போகலன்னு சொல்லிட்டா, அவ்வளவுதான். இவ்வளவு நாள் விரும்பி செஞ்ச ஒரு வேலையை நீ வந்த ஒரே நாள்ல விடுறானா வேற என்ன ரீசனா இருக்கும் என்று சற்று ஆதங்கமாகவே அவனிடம் தனசேகரன் கேட்டார்.
விக்ரம் அமைதியாகவே இருக்க, இங்க பாரு விக்ரம், நீ நினைக்கிற மாதிரி பொண்ணு அவ இல்ல. அவ போல்டுனஸை பார்த்து நானே பல தடவை வியந்திருக்கேன். அவளோட அக்காவும் அக்கா ஹஸ்பண்டும் ஒரு கார் ஆக்சிடென்ட்ல இறந்துட்டாங்க. அவங்க குழந்தைய தூக்கிட்டு வந்து உயிரா வளர்த்திட்டு இருக்காங்க அவளும் அவங்க அம்மாவும் முத்துலட்சுமியும். பைரவி எங்க ஊரை சேர்ந்த பொண்ணு. இப்போ அவங்களால அங்க இருக்க முடியலன்னு கேட்டுக்கிட்டதுனால தான் நான் இங்க உங்க அப்பா கிட்ட சொல்லி பைரவிக்கு உங்க ஆஃபீஸில் வேலை வாங்கி கொடுத்தேன். அவளை நீ மற்ற பொண்ணுங்க மாதிரி நினைச்சிருக்க கூடாது என்று சற்று கவலையாக பேசிய தனசேகரன் அங்கிருந்து சென்று விட்டார். அவர் அங்கிருந்து கவலையாக விலகி சென்றதை பார்த்த விக்ரமிற்கு மனதை ஏதோ உறுத்துவது போல ஒரு உணர்வு. தனசேகரன் விக்ரம் சக்கரவர்த்தியின் குடும்ப வக்கீல். ஆனால் அந்த குடும்ப வக்கீல் என்ற பொறுப்பினையும் தாண்டி அவனுக்கு எல்லாமே செய்து கொடுக்க வேண்டும் என்று நினைக்க அவனை பற்றி கவலைப்பட ஒருவர் இருக்கிறார் என்றார் அது தனசேகரன் மட்டும்தான். அவர் இப்படி பேசிவிட்டு சென்றது அவன் மனதை உறுத்த ஆரம்பித்தது. இதுவரை தோன்றாத ஒரு குற்ற உணர்வு அவனை ஆட்டி படைக்க ஆரம்பித்தது. சாப்பிடக்கூட தோன்றாமல் நேராக சென்று உணவு மேஜையில் அமர்ந்து தன் தலையை இரு கைகள் கொண்டும் தாங்கிக் கொண்டான். உண்மையில் விக்ரம் சக்கரவர்த்தி எப்பொழுதும் யாரையும் காயப்படுத்த வேண்டும் என்ற நோக்கத்தில் செயல்படுபவன் கிடையாது. அவன் ஐந்தாம் வகுப்பு படிக்கும் பொழுது அவனுடைய தாய் அவன் தந்தையை ஏமாற்றிவிட்டு அவரிடம் வேலை செய்து கொண்டிருந்த அலுவலக ஊழியருடன் சேர்ந்து விவாகரத்து பெற்றுக்கொண்டு தேவையான பணத்தையும் இழப்பீடாக வாங்கி கொண்டு அவரை விட்டு விலகிவிட்டார். அந்த அவமானத்தில் அதிகம் போதைக்கு அடிமையாகிவிட்டார் ராம்பிரபு. சின்ன வயதிலேயே பாசமாக பார்த்து கொண்டிருந்த தாயின் பிரிவு, தந்தையின் அன்பு இல்லாமை எல்லாம் சேர்ந்து அவனை தனக்குள்ளேயே இறுகி போக செய்திருந்தது. சரியாக அந்த நேரம் பார்த்து அவனது தந்தை அவனை படிக்க வைக்க அமெரிக்காவிற்கு அனுப்பிவிட பெரியவனாக வளர்ந்ததும் அவன் எண்ணம் போல் வாழ்க்கை வாழ ஆரம்பித்து விட்டான். அவனை பொறுத்தவரையில் பெண்களை தேவைக்கு என உபயோகித்து கொள்ளலாம் என்ற எண்ணம் மட்டுமே இருந்தது. ஆனால் தன் அக்காவின் குழந்தையை தன் குழந்தை போல பேணி வளர்க்கிறாள் என்று தனசேகரன் சொன்னதிலிருந்து விக்ரமின் மனதிற்குள் ஒரு உறுத்தல். தன் தாயே தன்னை பெரிதாக நினைக்காமல் விட்டுவிட்டு சென்றிருக்கும் பொழுது தன் அக்காவின் குழந்தைக்காக தாயாக மாறியிருக்கும் அவளின் பண்பு அவனை மிகவும் கவர்ந்தது. என்னதான் இருந்தாலும் தமிழ்நாடு கல்ச்சர் வேற மாதிரின்னு தெரிஞ்சும் நாம கேட்டிருக்க கூடாது என்று நினைத்தவன் அடுத்த நாளில் சென்று பைரவியிடம் மன்னிப்பு கேட்டு தனது அலுவலகத்திற்கு வர சொல்லி அழைக்க வேண்டும் என முடிவு எடுத்துக்கொண்டு உறங்கச் சென்றான். அதே நேரத்தில் உறக்கம் வராமல் புரண்டு கொண்டு இருந்தாள் பைரவி. தான் உண்டு தன் வேலை உண்டு என இருந்தும் தன்னிடம் இப்படி கேட்டுவிட்டான் என்று ஆத்திரமாக வந்தது பைரவிக்கு. நான் என்ன தப்பு செஞ்சேன், எதுக்கு அத்தனையும் மறைச்சு வாழணும் என தன் தாயிடம் தான் முறையிட்ட போது அவர் தன்னிடம் அழுது உண்மையை மறைத்தது ஏன் என இப்போது புரிந்தது பைரவிற்கு. இப்போது தன்னிடம் சாதாரணமாக இப்படி கேட்டுக்கொண்டிருப்பவன் உண்மை தெரிந்திருந்தால் என்னவென்று கேட்கப் போகிறான்? நீ யோக்கியமா என்றுதான் கேட்டிருப்பான். ஏனெனில் தவறு பெண்கள் மீது இல்லை என்றாலும் அவர்கள் மீது தவறை சுமத்துவதுதானே இந்த சமுதாயத்தின் எண்ணமாக இருக்கிறது. இதுவரை நடந்ததையெல்லாம் நினைத்து பார்க்கும் பொழுது கண்களில் இருந்து கண்ணீர் நிற்காமல் வழிந்தது பைரவிக்கு.
வழக்கம் போல நான் என்ன தப்பு செஞ்சேன், நான் ஏன் அழணும் என தன்னைத்தானே சமாதானம் செய்து கொண்டவள் அப்படியே உறங்கியும் போனாள். காலையில் எழுந்தவள் முகம் கழுவி அறையை விட்டு வெளியே வர சமையல் அறையில் முத்துலட்சுமி சமைத்து கொண்டிருந்தார். அவரின் அருகில் சென்றவள் அம்மா என அழைக்க அவளை பார்த்து சிரித்த முத்துலட்சுமி என்னம்மா சொல்லு என்று கேட்டார். நானும் சமைக்கிறேன் என்றபடி வந்து கேரட்டினை எடுத்து வெட்ட ஆரம்பித்தாள். எதுக்குமா ரெஸ்ட் எடுக்கலாம்ல என்று அவர் அவளிடம் கேட்க, இல்லம்மா ஆறு மாசமா ஓடிட்டே இருந்தாச்சு. அதுவும் கடைசியில் எங்கள் எம்டிக்கு உடம்பு சரியில்லாமல் போனதும் நிறைய ஒர்க் இருந்துச்சு. அப்புறம் அவரோட பையன் எம்டியாக வரும்போதும் நிறைய அக்கௌண்ட்ஸ் கிளியர் பண்ணணும்னு வேலை இருந்துச்சு. இப்படி உங்கள் கூட பேசியே ரொம்ப நாள் இருக்கும் இல்லை என்று சொன்ன மகளை வாஞ்சையுடன் பார்த்த முத்துலட்சுமி ம் என்றார். ஏனோ முத்துலட்சுமிக்கு பைரவி வீட்டில் இருப்பது பிடிக்கவில்லை. எங்கே அர்ஜுனுடன் மீண்டும் மிகவும் ஒட்டி கொள்வாளோ, அதனால் தன்னுடைய வாழ்க்கையை பற்றி யோசிக்காமல் போய்விடுவாளோ என்ற பயம் அவரை அரித்தது. இருவரும் சேர்ந்து எட்டு முப்பது மணி அளவில் சமைத்து முடித்துவிட, இன்னைக்கு அர்ஜுன் இவ்வளவு நேரமா தூங்குறான் என்று கேட்டாள் பைரவி. ஆமா, இப்ப எல்லாம் அவன் எட்டு எட்டரைக்கு தான் எழறது என்றபடி அவனுக்கு தேவையான பாலை அடுப்பில் வைத்து காய்ச்ச ஆரம்பித்தார் முத்துலட்சுமி. சரியாக அந்த நேரம் வீட்டின் காலிங் பெல் சத்தம் கேட்க, இருங்கம்மா நான் போய் பார்க்கறேன் என்றபடி அங்கிருந்து நகர்ந்தாள் பைரவி. யாரா இருக்கும் என யோசித்து கொண்டே கதவை நோக்கி வந்தவளுக்கு, அட நேத்து ரம்யா கிட்ட வேலைக்கு இனிமே வரமாட்டேன்னு சொல்லாம விட்டுட்டோம், அவ தான் கிளம்பி வந்து இருப்பான்னு நினைக்கிறேன் என்று நினைத்து கதவை திறக்க அங்கு நின்று இருந்ததோ விக்ரம். அவனை பார்த்து எதுவும் பேசாமல் நின்றிருந்தவளிடம் உள்ள வரலாமா என்று விக்ரம் கேட்க, இப்பொழுதுதான் தன் நினைவுக்கு வந்தவள் வாங்க சார் என்றபடி உள்ளே நடக்க ஆரம்பித்தாள். உள்ளே நுழைந்தவன் அவர்கள் வீட்டை சுற்றி பார்த்து கொண்டே வந்தான். சிறியதாகவும் அல்லாமல் பெரியதாகவும் அல்லாமல் மத்திய தரத்தில் அமைந்து இருந்தது அவர்களின் வீடு. யாரா இருக்கும் என யோசித்துக்கொண்டே வெளியே வந்த முத்துலட்சுமி விக்ரமை பார்த்து புருவத்தை சுருக்கியபடி யாருமா இது என்று கேட்க, நான் வேலை செஞ்ச கம்பெனியோட எம்டிமா என்று சொன்னவள் அந்த செஞ்ச என்ற வார்த்தையில் கொடுத்த அழுத்தத்தை பார்த்து சிரிப்பு வந்தது விக்ரமிற்கு. அடக்கி கொண்டான். வாங்க தம்பி உட்காருங்க என்றவர் பேசிட்டு இருங்க, ஏதாவது குடிக்க கொண்டு வரேன் என்று விட்டு உள்ளே சென்று விட்டார். பைரவி அமைதியாகவே இருக்க, சாரி பைரவி என்றான் விக்ரம் சக்கரவர்த்தி. அவன் மன்னிப்பு கேட்ட விதத்தில் அவனை நிமிர்ந்து ஆச்சரியமாக பார்த்தாள் பைரவி. அவன் செய்தது தவறுதான் என்றாலும் இவ்வளவு பெரிய உயரத்தில் இருப்பவன் தன்னை தேடி வந்து மன்னிப்பு கேட்பது என்பது மிகவும் ஆச்சரியமான ஒரு விஷயம்தான் அல்லவா? அவள் அவனையே பார்த்து இருக்க, நான் உங்ககிட்ட அப்படி பேசியிருக்க கூடாது. எனக்கு இந்தியன் கல்ச்சர் பற்றி தெரியும். இருந்தாலும் நான் இவ்வளவு நாள் வாழ்ந்த இடத்துல இருந்த பழக்க வழக்கம் வேற. அதே மைண்ட் செட்டில் டக்குன்னு உங்ககிட்ட பேசிட்டேன். தப்பு தான், மன்னிச்சிடுங்க. நாளையிலேருந்து கண்டிப்பாக நீங்கள் வேலைக்கு வரணும் என்று அவன் சொல்ல அவளின் முகம் இறுகியது. அவளின் முகம் போன போக்கை கவனித்தவன், நான் தான் சொன்னல, நான் இருந்த கல்ச்சர் வேற, அதனால தெரியாம கேட்டுட்டேன். இனிமே எப்பவும் அப்படி நடக்காது. நாளையிலேருந்து வேலைக்கு வாங்க.
என்று சொன்னான் விக்ரம் சக்கரவர்த்தி. அவனுக்கு பொதுவாக இப்படி இறங்கி போவதெல்லாம் பிடிக்காது. இருந்தாலும் தனசேகரன் ஒருத்தருக்காக இறங்கி வந்திருக்கிறான். என்ன சொல்ல போகிறாள் என்று விக்ரம் பைரவியையே பார்த்து இருக்க அவளின் முகம் சற்று தெளிவடைந்தது. சரியாக அதே நேரம் கையில் காஃபி கோப்பையுடன் அங்கு வந்தார் முத்துலட்சுமி. தம்பி காஃபி குடிப்பீங்க தானே, எடுத்துக்கோங்க என்று சொல்ல காஃபி கோப்பையை தன் கையில் எடுத்துக்கொண்டான். அதே நேரம் தூக்கத்திலிருந்து எழுந்து அம்மா என்றபடி வெளியே வந்தான் அர்ஜுன். அவனை பார்க்கும்போது தன்னையும் அறியாமல் அவன் மீது பாசம் தோன்றியது விக்ரமிற்கு. ஹாய் என்று அர்ஜுனை பார்த்து விக்ரம் சொல்ல அர்ஜுன் பைரவியின் பின்னால் சென்று மறைந்து கொண்டான். அவனை எங்கேயோ பார்த்து இருக்கின்ற உணர்வு விக்ரமிற்கு. எங்கு பார்த்தோம் என்று ஒரு நொடி யோசித்தவன், நாம இந்தியாவுக்கு வர்றதே எப்பயாவது ஒரு நாள் தான், அதில் எங்க பார்த்துருக்க முடியும் என்று நினைத்து கொண்டான். காஃபியை குடித்துவிட்டு எழுந்து கொண்டவன், இன்னைக்கு முடியலனாலும் கண்டிப்பா நாளையிலிருந்து வேலைக்கு வந்துருங்க, இனிமே எந்த ஒரு மிஸ்டேக்கும் நடக்காது என்று விட்டு முத்துலட்சுமியிடம் நான் கிளம்புறேங்க என்று சொல்ல, சரி தம்பி என்றார் முத்துலட்சுமி. பைரவியின் வீட்டிலிருந்து வெளியே வந்தவன், இனிமே பைரவி பக்கம் கூட திரும்பக்கூடாது, அவ வேலைக்கு வந்துட்டு எந்த ஒரு டிஸ்டர்பன்ஸ் இல்லாம வீட்டுக்கு கிளம்பணும், அப்பதான் கொஞ்சமாச்சும் நான் செஞ்ச தப்புக்கு தனசேகர் அங்கிள் கிட்ட முகம் கொடுத்தாவது பேச முடியும் என்று நினைத்து கொண்டான். ஆனால் அவனுக்கு தெரியவில்லை, இனி வரும் காலங்களில் அவளை விட்டு அவனால் விலகி நிற்கவே முடியாது என்று.